நெறிந்த நாணலை முறியாதவரே, மங்கி எரியும் திரியை அணையாதவரே. நெறிந்த நாணலை முறியாதவரே, மங்கி எரியும் திரியை அணையாதவரே. அனலாய் தணலாய் இருக்க வேண்டுமே, ஆதி அன்பு குறையாமல் வாழ வேண்டுமே. அனலாய் தணலாய் இருக்க வேண்டுமே, ஆதி அன்பு குறையாமல்
வாழ வேண்டுமே.
நிறைய பேர் ஆராதனைக்கு வரமாட்டாங்க, ஆனால் செய்திக்கு வந்துடுவாங்க. அவங்க ஆராதனைக்கு வரமாட்டாங்க, செய்தி ரொம்ப முக்கியம். எங்கள் பாஸ்டர் நல்ல செய்தி கொடுப்பார், அதனால நாங்கள் எதுக்கு கரெக்டாக வந்துடுவோம், ஆ செய்திக்கு வந்துடுவோம். ஸ்தோத்திரம். நல்லது. உங்களுக்கு வாய்க்கிலேயே நிறைய பேச தெரியும், ஏன்னால் நீங்கள் நிறைய செய்தி கேட்டிருக்கீர்கள். ஆனால் கேட்ட செய்தியினுடைய வழிகளில் நடக்க என்ன இருக்காது, பலன் இருக்காது. சோதிச்சு பாருங்க. இந்த ஆராதிக்கு ஆராதனைக்கு கட்டடிக்கிற பயலுடையெல்லாம் கொஞ்சம் செக் பண்ணி பாருங்க. ம் சபைகளில் ஆராதனைக்கு கட்டடிக்கிற ஆட்களுடைய லைஃப்பில் ஒரு டெஸ்ட் டியூபை வச்சு ஒரு தெர்மாமீட்டரை வச்சு செக் பண்ணி பாருங்க. ஆவிக்குரிய பலன் முப்பத்தஞ்சு மார்க்குக்கு கீழே இருக்கும். பதினேழு மார்க்கு, பதினஞ்சு மார்க்கு ஃபெயிலு. வெற்றி வாழ்க்கை வாழ முடியாது. ஸ்தோத்திரம். இன்னைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க. நான் ஆராதிக்க போகிறேன், நான் கர்த்தரை ஆராதிக்க போகிறேன், இருந்து கர்த்தரை துதிக்க போகிறேன். நான் துதிக்க துதிக்க ஒரு தேவ பலன் என் மேல் இறங்கி வரும். அந்த தேவ பலத்தினால் நான் வெற்றி நடை போடுவேன். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்வீங்க? ஹல்லேலூயா. முன்னாடிலாம் நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ரட்சிக்கப்பட்ட புதுசுலலாம் இந்த மாதிரி ஆராதனைலாம் கிடையாது. ஆமாம், ஸ்தோத்திரம். அங்கே ஒன்லி ஆவியில் நிரம்புறது தான். இந்த மாதிரி கீபோர்டு பேடு அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. நான் சொல்கிறது பிஃபோர் டூ தௌசண்ட், ரெண்டாயிரத்துக்கு முன்னாடி. ஆமாம், ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நான் ரட்சிக்கப்பட்ட புதுசுலலாம் இந்த மாதிரிலாம் மியூசிக் வாசித்து ஆர இங்கே ஒரு கொட்டு ஒன்று இருக்கும். ஸ்தோத்திரம். அதை அடிக்கிறதுக்கு ஒரு ஆள் இருப்பார். ஸ்தோத்திரம். ரெண்டு பாட்டு பாடினதுக்கப்புறம் மூணாவது பாட்டு வேகம் எடுக்கும். அப்படியே ஆவில நிரம்பி, ஆமாம், அந்நிய பாஷையில் பேசி ஜெபிச்சு முழங்காலே துள்ளி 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 ஆவில நிரம்பி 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 வழிஞ்சி, ஸ்தோத்திரம். ஆமாம், ஆவில நிரம்பி முடிச்சதுக்கப்புறம் அந்த ஆளை பார்த்தாலே தெரியும், முகம் நல்ல பிரகாசமாக இருக்கும், சட்டெல்லாம் அப்படியே கசங்கி இருக்கும், வேத்து பூத்து இருக்கும். இப்போ ஃபேன் கடியில் உட்காந்துக்கிட்டு ஹல்லேலூயா ஹல்லேலூயா.
ஆமா, இன்னும் இவ்வளோ ஸ்லோவாக ஆராதிக்க பவுடர் நிறைய போட்டு வந்தாலும் எல்லாம் வேர்த்து வடிஞ்சிடக்கூடாதுன்னு. அப்புறம் எங்கிட்டு கூடி பலன் வரும்? அப்புறம் எப்படி பலன் வரும்? ஸ்தோத்திரம். சண்டைன்னு வந்தா என்ன செய்யணும்? சட்டை கிளியணும். ஆராதனைன்னு இறங்கிட்டா என்ன செய்யணும்? வேத்து வடியணும். ஸ்தோத்திரம். ஆமா, ஆவியில நிரம்பணும், அந்நிய பாஷை பேசணும். ஆராதிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் முகத்தை பார்த்தா ஒரு மாற்றம் தெரியணும், முகத்துல ஒரு பிரகாசம் தெரியணும், ஒரு தைரியம் வந்திருக்க வேண்டும், ஒரு விசுவாசம் வந்துவிட வேண்டும். அல்லேலூயா. ஆமா, ஆராதனை முடிச்சு பார்த்தா வேத்திருக்கா வேத்திருக்கா, இவ்வளவு ஃபேன், தனி ஃபேன் வச்சு ஓடுதே, அப்படி என்ன செய்யுது வேக்குதுன்னா அப்போ அதுதான் உண்மையான ஆராதனை. அல்லேலூயா. ஆனா உங்களுக்கு ஃபேனு பொது ஃபேன்ல இருந்தாலுமே வேக்க மாட்டுக்குது, பவுடர் கரைய மாட்டுக்குது, லிப்ஸ்டிக் குறைய மாட்டுக்குதுன்னா இன்னும் என்ன செய்ய வேண்டியிருக்கு? இன்னும் என்ன செய்ய வேண்டியிருக்கு? ஆராதிக்க வேண்டியிருக்குது. திரும்ப ஃபர்ஸ்ட்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவோமா? ஐயோவா. ஸ்தோத்திரம். எவ்வளவாய் கர்த்தரை ஆராதிக்கிறோமோ அவ்வளவாய் கர்த்தர் தம்முடைய பலத்தால் நம்மை நிரப்புகிற தேவனாயிருக்கிறார். ஸ்தோத்திரம். நம்ம நம்ம பலிபீடத்தில் கர்த்தரை துதிக்கிற துதி ஜெபம் ஒரு அக்கினியை போல இருக்குது. ஸ்தோத்திரம். அது இரவானாலும் பகலானாலும் அது என்ன செய்யணுமா? அது என்ன செய்யணுமா? எரிந்து கொண்டே இருக்கணுமா? ஸ்தோத்திரம். பலிபீடத்தில் உள்ள அக்கினி என்ன பண்ணிட்டே இருக்கணுமா? எரிந்து கொண்டே இருக்கணும். எப்போதும் பலிபீடத்தில் அக்கினி எரிந்து கொண்டே இருக்குமானால் அந்த பலிபீடம் பரிசுத்தமாகிக் கொண்டே இருக்கும். அந்த பலிபீடம் சுத்திகரிக்கப்பட்டு கொண்டே இருக்கும். அந்த பலிபீடம் பயன்பாட்டிலே இருக்கும். அந்த பலிபீடம் சூடா இருக்கும். எப்போதும் எரிந்து கொண்டிருக்கிற பலிபீடத்தை ஈ மொக்க முடியுமா? கொசு சுத்த முடியுமா? எப்போதும் எரிந்து கொண்டிருக்கிற அக்னி, அக்னி எரிந்து கொண்டிருக்கிற பலிபீடத்துல ஸ்தோத்திரம் பூனை வந்து படுக்க முடியுமா? ஸ்தோத்திரம். நிறைய பலிபீடத்துல பூனை படுத்து கிடக்கு. நிறைய பலிபீடத்தை ஈ மொச்சிக்கிட்டு இருக்கு. ஸ்தோத்திரம். இன்னைக்கு அந்த பலிபீடங்கள் எல்லாம் சுத்திகரிக்கப்பட வேண்டும். இன்னைக்கு அந்த பலிபீடத்தில் பரிசுத்த அக்கினி மறுபடியும் இறங்கி வர வேண்டும். பலிபீடம் சுத்திகரிக்கப்பட்டு பலி செலுத்தப்பட வேண்டும். பலிபீடத்தில் அக்கினி அவியாமல் எப்பொழுதும் எரிந்து கொண்டே இருக்க வேண்டும். பலிபீடத்தில் அக்கினி அவியாமல் எப்பொழுதும் எரிந்து கொண்டே
இருக்க வேண்டும்.
அனலாய்
வேண்டுமே. ஆதி அன்பு குறையாமல் வாழ வேண்டுமே. அனலாய்
அனலாய் தணலாய் இருக்க வேண்டுமே.
வேண்டுமே. ஆதி அன்பு குறையாமல் வாழ வேண்டுமே.